Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல அருமையான சுவையான சத்தான Kambu dosai. இந்த கம்பு மில்லட் தோசை நல்ல வாசனையாகவும் டேஸ்டாகவும் இருக்குங்க. கம்பெல்லாம் நம்ம அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. Kambu dosai, கம்பு இட்லி, கம்பு கூழ் இதெல்லாம் வந்து அடிக்கடி செய்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிற இந்த மொறு மொறு கம்பு தோசையோட ரெசிபி இன்னுமே ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இங்கே கொஞ்சம் ஸ்பெஷலாக மாவரைச்சி நம்ம தோசை செய்கிறோம். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. நல்ல மொறு மொறுன்னு தோசை செய்யலாம், இல்லை பஞ்சு மாதிரி ஊத்தப்பம் மாதிரியும் நம்ம செஞ்சு எடுக்கலாம். இந்த மாதிரி மாவரைச்சா இதே மாவில் இட்லியும் செய்யலாம். கம்பு இட்லி ரெசிபி ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பட் இதே மாவில் நம்ம இட்லி செய்யலாம். இன்றைக்கி இந்த கம்பு தோசையோட நல்ல ஒரு வெங்காய சட்னியும் கூடவே நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான க்ரீன் உருளைக்கிழங்கு குருமாவும் சைட் டிஷ்ஷாக வச்சேன். ரொம்ப நல்லா இருந்தது. அந்த உருளைக்கிழங்கு குருமா ரெசிபி ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேங்க. இந்த வெங்காய சட்னியோட ரெசிபி இந்த வீடியோலேயே இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நல்ல ஹெல்த்தியான சுவையான Kambu dosai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பவுலில் ஒரு கப் அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட 200 கிராம் அளவுக்கு கம்பு அளந்து சேர்த்துருக்குறேங்க. இது கூடவே ஈக்குவல் குவான்டிட்டிக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கிறோம். அதே கப் அளவில் ஒரு கப்பு இட்லி அரிசி நம்ம ஒன்றா தான் சேர்த்துருக்குறோம். இட்லி அரிசி கம்பு ரெண்டும் ஒன்றா போட்டாச்சு. இது கூடவே நம்ம உளுந்தும் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இங்கே அரை கப்பு அளவுக்கு கருப்பு உளுந்தம்பருப்பு எடுத்துருக்குறோங்க. அதாவது தோலோடு இருக்கிற கருப்பு உளுந்தம்பருப்பு. இந்த தோலோடு இருக்கிற கருப்பு உளுந்தம்பருப்பு அப்படியே நம்ம ஊற வச்சு அரைச்சி தோசை செய்யும்போது அந்த ஃபைபர் சத்து, அந்த நார் சத்தும் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ ரொம்ப நல்லதுங்க கருப்பு உளுந்தம்பருப்பு அப்படியே சேர்த்து நம்ம மாவு அரைக்கிறது. தோலோடு இருக்கிற முழு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாங்க. பட் இன்னைக்கு என்கிட்ட இந்த உடச்ச உளுந்தம்பருப்பு இருக்கிறதால நான் இதை எடுத்துருக்கிறேன். இது முழு உளுந்தம்பருப்பாக இருந்தால் இந்த அரிசி கம்போடவே இந்த உளுந்தம்பருப்பு சேர்த்து ஒரு 4-5 மணி நேரம் ஊற வச்சுட்டு அரைச்சிடலாம். பட் உடச்ச உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கிறதால இது தனியாக ஊற வைக்கிறேன். உளுந்தம்பருப்பு ஒரு 2 மணி நேரம் ஊறுனா போதும். ஸோ அதனால் இது தனியாக பவுலில் போட்டு வச்சிட்றேன். ஒரு 2 மணி நேரம் கழித்து நான் இதில் தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறேன். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட கம்பு அரிசியை நல்லா ஒரு 2-3 வாட்டி அலசி கழுவிடுவோம். நல்லா கழுவிட்டு இதில் இப்போ நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சிடலாங்க. நல்லா மூழ்கிற அளவுக்கு நல்ல தண்ணி விட்டாச்சு. இருக்கட்டும், ஒரு 4 to 5 மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரைப்போம்.
இப்போ இங்கே ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறியாச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் பாருங்கள், அந்த கம்பு அரிசியெல்லாம் நல்லாவே ஊறி இருக்குது. ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி வச்ச அந்த உளுந்தம்பருப்பும் நல்லா ஊறி இருக்குது. ஏன் இதை தனியாக ஊற வச்சோன்னா, நம்ம தண்ணியை வடிச்சிட்டு அரைக்கும் போது அந்த தோலெல்லாம் அந்த தண்ணியோடு போயிடும். அதனால தான் கொஞ்சம் குறைவான டைமுக்கு அந்த உடச்ச கருப்பு உளுந்தம்பருப்பை ஊற வச்சுட்டேன். பட் எல்லாமே ஒன்றா தான் அரைக்க போகிறோம். இதே நீங்கள் முழு உளுந்தம்பருப்போ அல்லது வெள்ளை உளுந்தம்பருப்போ எடுத்திருந்தால் நீங்கள் ஒன்றாவே போட்டு ஊற வச்சு அப்படியே அரைச்சிடலாம். ஸோ எல்லாமே ஒன்றா கலந்தாச்சு. அது ஊறின அரிசி, கம்பு, உளுந்தம்பருப்பு எல்லாமே ஒன்றா கலந்தாச்சுங்க. நம்ம இதை மிக்சிலையும் அரைக்கலாம், கிரைண்டர்லேயும் அரைக்கலாம். நான் கிரைண்டரில் அரைச்சிக்கிறேன். டக்குன்னு வேலையாகும், ஈஸியாக இருக்கும், நல்ல மாவும் ஃப்ளஃபியாக வரும். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதில் நீங்கள் அரைச்சிக்கோங்க. நான் கிரைண்டரில் அரைக்கிறேன். ஃபஸ்ட்டு கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இப்போ ஊறின கம்பு, அரிசி, உளுந்தம்பருப்பு எல்லாமே ஒன்றா சேர்த்து விட்டுட்டோம். நான் இங்கே பேனசோனிக் கிரைண்டர் எடுத்துருக்கிறேன். ஒரு 25 to 30 மினிட்ல நம்மளுக்கு மாவு அரைச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மாவு ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாங்க. நல்லா அரைச்சதுக்கப்புறம் அந்த ஃபைனல் ஸ்டேஜில் இதிலே கொஞ்சம் உப்பும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சிடலாம். மாவு நல்லா கம்ப்ளீட்டாக அரைச்சாச்சுங்க. நான் மாவு ஒரு அகலமான பவுலில் எடுத்து வச்சுட்டேன். நல்லா புளிக்கணும், ஃபர்மெண்ட் ஆகணும். ஒரு 6-7 மணி நேரத்துக்கு மேலே ஆகும் புளிச்சு வர்றதுக்கு. பாருங்கள், இங்கே மாவு நல்லா புளிச்சிருச்சு. ஒரு 7 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. ஸோ புளிச்சு நல்லா ஃப்ளஃபியாக மாவு ரெடியாக இருக்குது. இதில் இட்லியும் செய்யலாம், தோசையும் செய்யலாம். நான் இன்றைக்கி தோசை செய்கிறேன். மாவு இட்லிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இதிலே கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கிட்டு நம்ம தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். நல்ல சூடான தோசைக்கல்ல ஒரு கரண்டி மாவு ஊற்றி நல்ல மெலீசான தோசையாக நல்ல மொறு மொறுன்னு செஞ்செடுக்கலாம். இதே மாவில் நம்ம இட்லி செய்யலாம், நல்ல வெஜிடபிள்ஸ் எல்லாம் தூவி ஊத்தப்பம் செய்யலாம், பணியாரம் செய்யலாம். ஸோ எல்லாமே நல்லா வருங்க. நம்மளுக்கு கம்பு தோசை, அந்த மில்லட் தோசையெல்லாம் டிஃபால்ட்டாகவே கொஞ்சம் கலர் டார்க்காக தான் வரும். அதில் கருப்புளுந்து சேர்க்கும் போது இன்னும் சத்து அதிகம். ஸோ நான் இங்கே கருப்புளுந்து சேர்த்து நல்ல ஜம்முன்னு மாவு அரைச்சி நல்ல சத்தான சுவையான கம்பு தோசை செஞ்சாச்சு. நல்ல தோசை இப்படி ப்ரௌன் ஆக ஸ்டார்ட் ஆன உடனே நம்ம திருப்பி போட்டுடலாம். வாவ், நல்லா அழகான சுவையான சத்தான கம்பு தோசை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் மாவு அரைச்சி நீங்கள் கம்பு தோசை செய்யுங்க, டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். நல்ல சத்தான சுவையான சிறுதானிய தோசை இது. இந்த அருமையான கம்பு தோசைக்கு எல்லா விதமான சட்னி சாம்பாரும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் இன்னைக்கு ஒரு அருமையான கார சட்னியும் கூடவே ஒரு க்ரீன் உருளைக்கிழங்கு குருமாவும் வச்சேன். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த உருளைக்கிழங்கு குருமாவோட ரெசிபி ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம கார சட்னியோட ரெசிபி பார்க்கலாம். இது மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சுங்க. இங்கே நான் நல்ல ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் சேர்த்துருக்கிறேன். வாசனை டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஒரு 8 to 10 வரமிளகாய் சேர்த்துருவோம். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் மிளகாவோட காரம் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. பட் இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுருக்குன்னு காரமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகா போட்டு நல்லா ஒரு நிமிஷம் மட்டுமே நல்லா வறுத்து விட்டுருங்க. குயிக்காக மிளகா வந்து எண்ணெயில் போடும்போது வறுபட்டுரும். பாருங்கள், கொஞ்சம் கலர் மாதிரி கொஞ்சம் உப்பலானது தெரியுது. மிளகா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த மிளகாவை நம்ம தனியாக எடுத்து வச்சுருவோம். கம்ப்ளீட்டாக வறுத்த மிளகாயெல்லாம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு வச்சாச்சுங்க. கொஞ்சம் நேரம் ஆறிட்டு இருக்கட்டும். அடுத்ததாக இதில் ஒரு 15 to 20 வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா கொஞ்சம் செவக்க வறுத்து விட்டுறலாங்க. ஒரு 2 நிமிஷம், அதாவது மேலே கொஞ்சம் லைட்டாக செவந்து உள்ளே வெந்து வரட்டும். ஸோ அந்தளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இப்போ இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 10 to 12 சின்ன வெங்காயம். இதையும் நல்லா அந்த பூண்டோடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவாங்க. நல்லா வதங்கி வரட்டும். இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கிறது பெஸ்ட்டான டேஸ்ட்டு கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். பட் சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும்னு கம்பல்சரி கிடையாது. உங்கள் கிட்ட சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயமும் சேர்க்கலாம். இங்கே நான் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் ரஃபாக பெரிய பெரிய பீசஸாகவே கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஸோ இதுக்கு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணாலும் போடலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறதுக்கு வேண்டி நான் இங்கே கொஞ்சம் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுருவோங்க. இப்போ புளி சேர்த்துருவோங்க. கொட்டை நாரெல்லாம் எடுத்துட்டு அழுத்தி பிடிச்சி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை சின்ன சின்ன பீசஸாக உதுத்து போட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த சட்னியில் கொஞ்சம் புளிப்பு காரம்லாம் தூக்கலாக தாங்க இருக்கணும், அதுதான் நல்ல டேஸ்ட்டு. இப்போ அடுத்ததாக இதில் தக்காளி சேர்த்துருவோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கொஞ்சம் ரஃபாக பெரிய பெரிய பீசஸாகவே கட் பண்ணி சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். அந்த வெங்காயம் பூண்டு புளியோடு சேர்ந்து அந்த தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி குயிக்காக வதங்கி வர்றதுக்கு இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துருவோம். இங்கே நான் சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேங்க. கல்லுப்பு சேர்த்துருக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா ஒரு 1-2 நிமிஷம் வதக்கி விட்டாவே டக்குன்னு அந்த தக்காளியெல்லாம் குயிக்காக தண்ணி விட்டு வதங்கிரும். பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு.
இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. அந்த கடாயோட சூட்டுக்கு இன்னும் கொஞ்சம் வதங்கிரும். ஸோ இருக்கட்டும். நம்ம ஆல்ரெடி மிளகாவை வதக்கி மிக்சி ஜாரில் போட்டிருக்கிறோம். அதை இப்போ நல்லா கொஞ்சம் பருப்பருன்னு பொடிச்செடுத்துப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடிச்செடுத்தாச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற பூண்டு, வெங்காயம், புளி, தக்காளியை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். நல்லா அந்த மிக்சி ஜாரில் சேர்த்து விட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருவோம். சூடாக அரைக்க வேண்டாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தண்ணி விடாமல் இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. நல்ல ஸ்பைசி அண்ட் டேஸ்டியாக நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி விட்டு கண்டிப்பாக நம்ம தாளிப்பு சேர்க்கணும். தாளிப்பு சேர்க்கும் போது தான் அந்த டேஸ்ட் கம்ப்ளீட் ஆகும். நல்ல ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு இதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சுங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகுளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். கடுகுளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டு விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து சட்னி மேலே போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, அருமையான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இந்த கம்பு தோசைக்கு ரொம்ப நல்லா பொருத்தமாக இருக்கும். எல்லா விதமான டிஃபனோடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இந்த ரெண்டு ரெசிபியும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.